22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 1640 ரூபாய் குறைந்து 70,200 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அட்சய திருதியை தினமான நேற்று சென்னையில் உள்ள தங்க நகை கடைகளில் மக்கள் கூட்டம் அலைமோதியது. பெரும்பாலான கடைகள் அதிகாலை முதல் நள்ளிரவு வரை திறந்து இருந்தன. இந்த நிலையில் அட்சய திருதியை தினமான நேற்று சென்னையில் தங்கம் விலை எந்த மாற்றமும் இன்றி ஒரு கிராம் 8,980 ரூபாய்க்கும் சவரன் 71,840 ரூபாய்க்கும் விற்பனையானது. இந்த நிலையில் இன்று தங்கம் விலை சற்று சரிவை சந்தித்துள்ளது. அதன்படி சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு 205 ரூபாய் குறைந்து 8,775 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் சவரனுக்கு 1640 ரூபாய் குறைந்து 70,200 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதேபோல வெள்ளியின் விலை கிராமுக்கு 2 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 109 ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி 1,09,000 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது.